திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திமுக செயல் வீரர்கள், வாக்குச்சாவடி முகவர்கள், நிர்வாகிகள் கூட்டம் நிலக்கோட்டையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளரும் பழனி சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான இ.பி. செந்தில்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கட்சியின் வளர்ச்சி பற்றியும் நிலக்கோட்டை தொகுதியை வெற்றி பெறச் செய்வது குறித்தும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. நிலக்கோட்டையில் உள்ள திமுக கழகத்தின் ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், முக்கிய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இடம் எடுத்து கொடுத்துருவாங்க. இடம் வாங்கியாச்சு, அதை எடுத்து சுத்தம் பண்ணணும். ஒரு வாரத்தில் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கேன். பள்ளியில அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டோம். திண்டுக்கல் இன்னும் ஒரு வாரத்தில் ரெடி பண்ணிடுவோம். ஆக 4 சிலை இடம் பெரியார் சித்திரத்தில் ஆல்ரெடி முடிச்சு கிடைக்க முடியும். நான் ஒரே மாசத்துல அங்க கட்டட பணியே முடிச்சு. ஆக 4 தொகுதிகளிலும் சிலை திறக்க நம்முடைய முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ யாராவது வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆக எதற்காக சொல்லியிருக்கேன்னா, இப்படி நம்ம வேகமா நம்ம நகர தொடங்கி, நம்ம ரொம்ப வேகமா நம்ம நகர தொடங்கி, அதனால நீங்க வந்து ரொம்ப ஸ்பீடா, நம்ம இப்ப இருந்தே நம்ம ஸ்பீடா ஆனா தான் தேர்தலுக்கு நம்ம போய் சேர. தேர்தலாம் வந்துடும். நீங்க வாட்டுக்கு இப்ப தானே வந்து ஆகஸ்ட், September, October, November, December இங்கிட்டு 4, அங்கிட்டு ஜனவரி 4 திட்டமிட்ட பணியை முடிக்கணும். அதுக்கு அடுத்த நாள் ஒரு திட்டமிட்டா அந்த பணியை முடிக்கணும். இப்படி கிட்டத்தட்ட நீங்க கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 240 நாள் இருக்கு. இந்த 240 நாள் வந்து போற இப்படிங்கிறதுல போயிருக்கு. நம்ம தேர்தலில் போய் தான் நிற்போம். ஆக வேட்பாளர் யாரு, யார் நிற்க போறா, இதெல்லாம் யாருக்கும் நீங்க அதை பத்திலாம் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வேட்பாளரை முதலமைச்சர் முடிவு செய்வார். வேட்பாளரை மாண்புமிகு ஐயா ஐபிஆர் அவர்கள் முடிவு செய்வார். யாரை வேட்பாளர் நிறுத்தினாலும் நம்முடைய வேட்பாளருடைய வெற்றிக்கு, இயக்கத்தினுடைய வெற்றிக்கு நாம் உழைக்க வேண்டும். இந்த முறை வெற்றியை உறுதி செய்வது மிக முக்கியம். அதற்கு ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் நாம் உழைக்க வேண்டும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் அன்போடு சொல்லி, ஒன்றும் வருத்தப்படாதீங்க. நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்து திரும்ப ஆரம்பிச்சிருக்கோமே, யாரும் வருத்தப்பட வேணாம். அது நல்ல விஷயம். காரணம் என்னன்னா, நீங்க ஒரு 25,000 பேரை திரும்ப பாக்குறீங்க பாருங்க, அது வந்து இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தெரியும். தேர்தல் நேரத்தில் அந்த 24,000 பேரை பாக்குறப்ப தான் அன்னைக்கே மாவட்டத்தில் சொன்னாரியா, உண்மையிலேயே இது ஒரு பிரயோஜனமான விஷயம் தான் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். காரணம் அது ஒரு நல்ல விஷயம் தான். பரவாயில்ல, நமக்கு ஒரு 6-7 நாள் ஆகும். அந்த 6-7 நாளை பத்தி கவலைப்பட வேணாம். போய் திரும்ப பாருங்க, திரும்ப சேருங்க. சேர்த்தீங்கன்னா அது நமக்கு பலன் கொடுக்கும். அது நல்ல பலன் தரும் மரங்களாக, தொடர்ந்து பலன் தரும் மரங்களாக நமக்கு மாறும். அந்த கனிகளை நாம் ருசித்து நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, இயக்கத்தின் ஆரோக்கியத்திற்கு, இந்த மண்ணின் ஆரோக்கியத்திற்கு அது எப்பொழுதுமே நமக்கு நிச்சயமாக இருக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி நான் இப்பயே சொல்றேன், உங்களை நான் பாராட்டுறேன்.
நான் உங்களை வாழ்த்துறேன். ஏன்னா தொண்டர்கள் இருக்கக்கூடிய தொகுதி நிலக்கோட்டை. நான் ஒரு மாவட்ட செயலாளராக இது என்னுடைய நான் நம்ம சொந்த தொகுதி, எனக்கு இது சொந்த தொகுதி, அதை நான் பெருமையா நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, எதையும் எதிர்பார்க்காம, யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காமல் உழைக்கக்கூடிய தொண்டர்கள் ஒவ்வொரு கிளைகளிலும் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி இந்த மாவட்டத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது நிலக்கோட்டை தான். எதையும் ஆக அப்படிப்பட்ட தொண்டர்களை வைத்துக் கொண்டு இவ்வளவு நாள் நம்ம போராட வேண்டிய அவசியம் இல்லை. சரியா போராடணும்னா வெற்றி நம்ம வீட்டுக்கு வரும். ஆக இந்த முறை மிக சரியான போராட்டத்தை முன்னெடுத்து அந்த வெற்றியை நாம் நிச்சயமாக பெறப்போகிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆக சலிப்பில்லாமல் தொடர்ந்து உழைக்கக்கூடிய உங்களுக்கு பாராட்டுகள், வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி.
வணக்கம், இது தமிழ் பவர் நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.